congress ஆளும் ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலம் நிதி நெருக்கடியில் தத்தளித்து வருகிறது. சுக்வீந்தர் சிங் முதல்வராக இருக்கும் அம்மாநிலத்தின் பழைய ஓய்வூதிய திட்டம், இலவசங்கள், வணிக நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் மானியங்கள் போன்றவற்றால் அரசு இயந்திரம் கடனால் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறது. இந்த சூழலில் சில நாட்களுக்கு முன்பு முதல்வர் சுக்வீந்தர் சிங் சுகு தனது அமைச்சர்கள் அடுத்த 2 மாதங்களுக்கு சம்பளம் பெற மாட்டார்கள் என்று அறிவித்தார். இப்படி இருக்க ஏறக்குறைய அம்மாநிலத்தின் 2.15 லட்சம் அரசு ஊழியர்களுக்கும் 90,000 ஓய்வூதியதாரர்களும் செப்டம்பர் 1ஆம் தேதி சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் செலுத்தப்படாதது அம்மாநில அரசு ஊழியர்களின் நெஞ்சில் இடியாய் இறங்கியுள்ளது. ராகுல் காந்தியின் பகுத்தறிவற்ற வழிகாட்டுதலால் இந்த congress அரசு ஓட்டை படகில் பயணித்து மாநிலத்தை நிதி நெருக்கடியிலும் திவால் விளிம்பிலும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. congress அரசு தேர்தல் நேரத்தில் மக்களை கவரும் பொய்யான வாக்குறுதிகளால் மாநிலத்தையும் மக்களின் எதிர்காலத்தையும் இருளிலும் மூழ்கடித்துள்ளது என பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் CR Kesavan கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் அவர், காந்தி குடும்பம் ஏன் அமைதியாக இருக்கிறது? அவர்கள் விடுமுறைக்காக சிம்லா மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்திற்கு செல்வதை அவ்வப்போது செய்திகளில் படித்திருப்போம். ஆனால் இப்போது ஏன் அவர்கள் ஹிமாச்சலை கண்டுகொள்ளவில்லை? ராகுல் காந்தி ஏன் இவ்வளவு மௌனம் காக்கிறார் என்று காந்தி குடும்பத்தையும் கடுமையாக விளாசினார். மேலும் ஹிமாச்சல பிரதேசத்தின் முன்னாள் முதல்வரும் அம்மாநில பாஜக தலைவருமான ஜெய்ராம் தாக்கூர் இதுகுறித்து கூறுகையில், மக்கள் தொகை விகிதத்தில் மற்ற மாநிலங்களை விட ஹிமாச்சல் அதிகமான பணியாளர்களை கொண்டுள்ளது. எனவே நமது பட்ஜெட்டில் பெரும் பகுதி சுமார் 39 முதல் 40% ஓய்வூதியம் மற்றும் சம்பளங்களுக்கு மட்டுமே செல்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஊழியர்களுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை, ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கவில்லை என்று பார்த்தால் மாநிலம் உண்மையில் பொருளாதார ரீதியாக மிகவும் மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்று ஹிமாச்சல் ஏன் இந்த நிலைமைக்கு சென்றது குறித்து தெளிவாக கூறினார். ஹிமாச்சல் பிரதேசத்தின் இந்த நிலைமை பிற மாநிலங்களில் இருக்கும் மக்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. 2014க்கு முன்பு congress UPA ஆட்சியில் இந்திய மக்கள் விலையேற்றம் உள்ளிட்ட அடிப்படை பொருளாதார சிக்கலை சந்தித்தது நினைவு கூறும் அளவிற்கு நாடாளுமன்றத்திலும் மேடைகளிலும் இந்திய பொருளாதாரம் குறித்து வாய்க்கிழிய பேசும் ராகுல் காந்தி ஹிமாச்சல் பிரதேசத்தில் இப்படி ஒரு நிலைமை வந்ததற்கு யார் காரணம் என்று அவர் சொல்ல வேண்டும். ஒரு சிறிய மாநிலத்தை கூட ஒழுங்காக நிர்வகிக்க முடியாத congress எப்படி இந்தியா போன்ற ஒரு நாட்டை நிர்வகிக்க முடியும்? இந்த செய்தி congress ஆட்சி நிர்வாகத்தின் மீது மக்கள் மத்தியில் மேலும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என தேசிய அரசியலை உற்றுநோக்கும் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.